இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி ஐந்து நாள் போட்டியில் இந்தியா அபார வெற்றி, தொடரை சமன் செய்து அசத்தல். இந்திய நிலத்தை சீனா ஆக்கிரமித்துள்ளது என்று எதன் அடிப்படையில் கூறினீர்கள் என ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் முன்னிலையில் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. வாணியம்பாடி மற்றும் திருப்பத்தூரில் இன்று தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் மேற்கொள்கிறார் பாமக தலைவர் anbumani ramadoss. தமிழகத்தில் ஆணவ கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை. கரூர் மாவட்டம் மேட்டு மகாதானபுரம் மகாலட்சுமி அம்மன் கோவில் திருவிழாவில் தலையில் தேங்காய் உடைத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். காரைக்கால் அருகே மணக்கொடை கொடுமையால் திருமணமான இரண்டே மாதத்தில் ஹேமா என்ற இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் கனமழை காரணமாக ராட்சச புளியமரம் வேரோடு சாய்ந்ததில் மூன்று வீடுகள் சேதம். திருப்பெரும்புதூர் பகுதியில் வடமாநில இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த புகாரில் நான்கு பேர் கைது, ஒன்றரை கிலோ கஞ்சா பறிமுதல். அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி திருவில்லிபுத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பூவானி கிராம மக்கள் குடியேறும் போராட்டம்.